Okay, okay, okay. வெள்ளை சட்டை.
இது எல்லாத்தையும் வர சொல்லுங்க இங்க. போங்கம்மா, ஒரு 10 பேரு.
விஜய், விஜய், விஜய்.
ஏம்மா, ஏன் அங்க போய் நிக்கிறீங்க? ஏம்மா? ஏன் அங்க நிக்கிறீங்க? எதுக்கு வந்தீங்க? வந்து உட்காருங்கம்மா. ஏன் போங்கம்மா, வந்தாச்சு. வந்துட்டு அங்கிட்டே போய் நின்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் வாங்கம்மா, உட்காருங்கம்மா வந்து. வந்து உட்காருங்க, இல்லைன்னா போங்கம்மா. அப்புறம் எதுக்கும்மா கூட்டத்துக்கு வாரீங்க? சும்மா வந்து மோசம்.
இரண்டாவது நாளாக நம்முடைய போராட்டம் இன்றைக்கு நேற்றைக்கு நடந்ததை விட இன்றைக்கு தீவிரமாக இந்த போராட்டம் துவங்கியிருக்கிறது. சென்னையில் காவல்துறை போராட்டத்தை ஒடுக்குனாங்க. ஆனா மதுரையில இந்த போராட்டத்தை 24 மணி நேரம் கூட நடப்பதற்கு அனுமதிக்காத காவல்துறையும் நிர்வாகமும் கைகோர்த்து கொண்டு நம்முடைய போராட்டத்தை ஒடுக்க நினைக்கிறாங்க. இந்த மிரட்டலுக்கோ இந்த அச்சுறுத்தலுக்கோ நாம போராட்டத்தை ஒருபோதும் நாம் கைவிடப் போவதில்லை. இன்றைக்கு நாம என்ன முடிவு செஞ்சிருக்கோம்னா, நாம ஒரே இடத்தில் போராட்டம் நடத்துவது இல்லை, நாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்தில் போராட்டம் நடத்துவது அப்படின்னு முடிவு செஞ்சிருக்கோம். இன்றைக்கு இப்போது காவல்துறையினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாம வந்து ஒரு சமரச பேச்சுவார்த்தைக்கு தொழிலாளர் ஆணையாளர் அலுவலகத்துக்கு போறோம். தொழிலாளர் ஆணையாளர் அலுவலகம் என்பது அது ஒரு கோர்ட்டு தான். நாம நேற்று நிர்வாகமும் நம்மளும் இரண்டு தரப்பு மட்டும் பேசணும். இரண்டு தரப்பு மட்டும் பேசும்போது அந்த ஒப்பந்தத்தை நிர்வாகமும் மீறலாம், நம்மளும் மீறலாம். எனவே நாம இப்ப தொழிலாளர் ஆணையாளர் கிட்ட போகக்கூடிய நோக்கம் என்னன்னா, தொழிலாளர் ஆணையாளர் அலுவலகத்துல தொழிற்சங்கங்களும் மாநகராட்சி நிர்வாகமும் அவர்தான் நிறுவனமும் மூன்று தரப்பும் உட்கார்ந்து பேசி ஒரு உடன்பாடு, அதாவது கோரிக்கை ஏத்துக்கிறாங்க, ஏத்துக்கிறல, அது பிரச்சனையே இல்லை. வாக்குறுதி கொடுக்குறாங்களோ அதை தொழிலாளர் உதவி ஆணையாளர் அவர்கள் முன்னிலையில எழுத்துப்பூர்வமாக அக்ரிமெண்டா ஆக்கிட்டோம்னா அது நமக்கு ஒரு தீர்மானம். எனவே இன்றைக்கு நாம் சட்டப்படியாக இந்த போராட்டத்துடைய அடுத்த கட்ட நகர்வாக இருக்க போறோம். நம்முடைய தலைவர்கள் மட்டும் உட்கார்ந்து போறோம். அந்த அலுவலகம் வேற எங்கேயும் இல்லை. இன்றைய போராட்டம் இப்போது நிறைவு பெறுகிறது. தொழிலாளர்கள் நீங்க அனைவரும் இப்போதைக்கு கலைந்து போகலாம். நான் இப்ப பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து என்ன முடிவு எட்டப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு உடனடியாக நாங்க தகவல் தெரிவிக்கிறோம். அந்த முடிவுல ஒரு சுமூகமான உடன்பாடு அல்லது நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலான உடன்பாடு அல்லது ஒரு திருப்தியான உடன்பாடு இல்லை அப்படின்னு சொன்னா நாளைக்கு நாம போராட்டம் எங்க நடத்துறன்ற விவரத்தை உங்கள் அனைவருக்கும் இன்றைக்கே நாங்க தெரிவிச்சிருவோம். எனவே நாளைக்கு இப்போது நீங்க கலையக்கூடிய நீங்க நாளைக்கு நடக்கக்கூடிய நாம் அறிவிக்கக்கூடிய போராட்ட இடத்துக்கு அனைவரும் இன்னைக்கு எப்படி அதிகாலையிலே வந்தீங்களோ அதே போல நாங்க சொல்லக்கூடிய இடத்துக்கு நீங்க வந்து சேரணுங்கிறத தெரிவித்துக் கொண்டு இப்போதைக்கு இந்த இரண்டாவது நாள் போராட்டத்தை நாம் நிறைவு செய்து அனைவரும் அமைதியாக கலைந்து செல்ல வேண்டும் என்று கேட்கிறோம். அடுத்து முக்கியமான விஷயம், யாரும் வேலை பார்க்க கூடாது, வேலை பார்க்க கூடாது. யாரு வேலை பார்த்தாங்கன்னா நீங்க சொல்லி இந்த போராட்டத்துக்கு வர வைக்கிறதுக்கான முயற்சியை பண்ணுங்க. வேண்டாம். இந்த போராட்டம் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு நேற்று ஒரு முக்கியமான மீட்டிங் நடத்திருக்காங்க.